வேதத்தை பிரமாணம்னு சொல்றாங்க. பிரமாணம்னா என்ன குருஜி?
பிரமாணம் என்றால் ஞான சாதனம், அறிவு கருவி. அதாவது தன்னிச்சையான முழுமையான சுய பலம் உள்ள ஞான சாதனம். அதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் பற்றிய இருப்பினை, அதன் அறிவினை நமக்கு வழங்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு, வடிவமைப்பு என்று பொருள். உதாரணமாக கண் ஒரு பிரமாணம். நிறங்கள் ஒளி சார்ந்த விஷயங்களில் இந்த கண் நிறங்களின் மாறுபாடுகளை நமக்கு காட்டுகிறது. அப்படி காட்டுவதற்கு அது காது, மூக்கு போன்ற மற்ற அறிவு சாதனங்களை சார்ந்து இருக்கவில்லை. தான் முழுமையாக செயல்படுகிறது தன் திறனில். அதே போல சப்தங்கள், ஒலிகள் சார்ந்த விஷயங்களில் காது பிரமாணம். வாசனை சார்ந்த விஷயங்களில் மூக்கு பிரமாணம். சுவை சார்ந்த விஷயங்களில் நாக்கு பிரமாணம். உரசல் சார்ந்த விஷயங்களில் தோல் பிரமாணம். இப்படி ஐந்து புலன்களும் நமக்கு பிரமாணங்கள். அந்த ஐந்து விஷயங்களை சார்ந்தவைகள் உலகில் எது இருந்தாலும் உரிய உரிய பிரமாணங்களின் துணையுடன் நாம் அறிகிறோம். புத்தி எனப்படும் பகுத்தறிவு, அதுவும் ஒரு பிரமாணம். உதாரணமாக, அடுத்த வீதியில் மிக பெரிய புகை எழுந்து கொண்டு இருக்கிறது தொடர்ந்து கொஞ்ச நேரமாக. அப்படி என்றால் அங்கே ஏதோ தீப்பிடித்திருக்க வேண்டும் என்று ஊகிக்கப்படுகிறது. இன்னமும் தீயானது கண்ணால் பார்க்கப்படவில்லை. ஆனால் எதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்படுகிறது என்றால், மற்ற பிரமாணங்கள், கண் போன்ற பிரமாணங்களுக்கு புகை போன்ற சாட்சியங்கள் கிடைத்துள்ளன. அவற்றின் துணையுடன் ஊகம் செய்யப்படுகிறது. போய் பார்த்தால் அங்கே நெருப்பு இருக்கிறது. இதுவும் ஒரு விதமான பிரமாணம் என்று அங்கீகரிக்கப்படுகிறது. ஆனால் இந்த ஊகம் என்ற பிரமாணம் முதலில் சொல்லப்பட்ட ஐந்து புலன்களால் அறியப்பட்ட பிரமாணங்கள் அதற்கு விரோதமான ஒரு முடிவினை கொடுத்தல் ஆகாது. அப்படின்னா என்ன? அங்கே புகை வருகிறது ரொம்ப நேரமாக,
அதனால் டெல்லி பாராளுமன்றத்திற்குள் ஒரு யானை நுழைந்து கொண்டு இருக்கிறது.
என்று சம்பந்தம் இல்லாமல் முடிவெடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த முடிவுகள் ஐந்து புலன் கொடுத்த விஷயங்களுக்கு உடன்பட்டதாக இருக்க வேண்டும். எதிரானதாகவோ முரண்பட்டதாகவோ இருக்க முடியாது. இதுவும் ஒரு பிரமாணம் என்று நம் நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு பெயர் அனுமானம் என்று கூறப்பட்டுள்ளது.
இதே போல இன்னொரு பிரமாணம் இருக்கிறது, அது வேதம். அது சூக்ஷ்மம் அரு பாவம் கரு சார்ந்த விஷயங்களில் உண்மைகளை பார்க்க வைக்கும் திறனுடன் கட்டமைப்புடன் இருக்கிறது. அதனால் அது வேத பிரமாணம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கே நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த மூன்று பிரமாணங்களில் ஜேஷ்ட பிரமாணம், அதாவது ஐந்து புலன்களால் அறியப்பட்டது என்பது வலிமையானது என்றே நூல்களில் நம் பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அதனால் அதற்கு முரண்பட்ட விதத்தில் மற்ற இரண்டும் பேச முடியாது என்று நூல்களில் பெரியோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒரு பிரமாணத்தின் வேலை உண்மையை உள்ளபடி பார்க்க வைப்பது மட்டுமே, அறிவுரை சொல்வது இல்லை. ஒரு பிரமாணம் என்பது நம்பிக்கையை ஏற்படுத்துவது இல்லை. ஒரு பிரமாணம் என்பது பக்தியை ஏற்படுத்துவது இல்லை. ஒரு பிரமாணம் என்பது பயத்தை ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் பிரமாணத்தின் துணையால் பெற்ற அறிவின் அடிப்படையில் ஒருவன் எதை வேண்டுமானாலும் தனக்கு ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆனால் அது பிரமாணத்தின் வேலை இல்லை. பிரமாணம் என்பது இருக்கும் உண்மையை ஒரு பயனாளிக்கு காட்டுவது தெளிவாக, சந்தேகத்திற்கு இடம் இன்றி, அவ்வளவுதான். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.